අපගේ දෙවන ජාතික අයවැය මෙම ගරු සභාව වෙත ඉදිරිපත් කිරීමට ලැබීම ඉමහත් සතුටක්. ශ්‍රී ලාංකික ජනතාව අපට ලබා දුන් ඓතිහාසික ජනවරමෙන් පසු
நாட்டில் மீண்டும் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என்ற அச்சம் எவருக்கும் தேவையில்லை. நாட்டின் பொருளாதாரம் தற்போது ஸ்திரத்தன்மையை அடைந்திருக்கின்றது.
ගත වූ වසරක් වැනි කෙටි කාලයක් ඇතුළත ඔවුන් බලාපොරොත්තු ඉටු කිරීම සඳහා අප පැහැදිලි ප්‍රථමකින් යුතුව තීරණාත්මක පියවර රාශියක් ගත්තා.
பொருளாதார அபிவிருத்தி மற்றும் ஊழல் ஒழிப்பு செயற்பாடுகளுக்காக பல தீர்க்கமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. மக்களின் எதிர்பார்ப்புகளுடனான நம்பிக்கையை தொடர்ந்தும் பேணுவதை நோக்கமாக கொண்டே இந்த வருடத்துக்கான வரவு செலவு திட்டம் அமைக்கப்பட்டிருக்கின்றது.
මෙතෙක් පැවති ඥාති සංග්‍රහය, ඒ හා බැඳුණු දූෂිත දේශපාලන සංස්කෘතියේ පැහැදිලි වෙනසක් වෙනු ඇතැයි ජනතාව අපේක්ෂා කළා.
அதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படுகின்றன. நாட்டின் பணவீக்கம் தற்போது சீர் செய்யப்படுகின்றது.
ඒ විශ්වාස රැක ගැනීමට අප ගෙන ඇති පරිවර්තනීය පියවර ගැන අද අපට ආඩම්බර වීමට පුළුවන්.
அதற்கமைய ஏற்றுமதி இறக்குமதி துறைகள் வலுவடைந்திருக்கின்றன. இந்த வருட இறுதிக்குள் நாட்டின் நிலை நெருக்கடிக்கு முன்னரான இடத்தை அடையும் என எதிர்பார்க்கின்றோம்.
ආර්ථිකය හා දේශපාලන විධාන නවීකරණය කිරීමටත්, මහජන කේන්ද්‍රීය ආණ්ඩුකරණයක් බිහි කිරීමටත්, නීතිය හා විධානය ආධිපත්‍යය තහවුරු කිරීමටත්, පාලනය ශක්තිමත් කිරීමටත් අප ආර්ථිකය අත්පත් කරගන්නා ජයග්‍රහණ රටේ පසුබිම වෙසෙන ජනතාව කරා ගෙන යාමටත් අප අඛණ්ඩ මෙහෙයුමක් ආරම්භ කොට තිබෙනවා.
மக்களுக்கு எதிராக யாரேனும் தவறு இழைத்திருந்தால் அவர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். நாட்டின் அனைத்து மக்களுக்கும் பொருளாதார பிரதிபலன்கள் சமமாக கிடைக்கும் வகையில் நடவடிக்கை எடுப்பதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாதீட்டின் முக்கிய நோக்கமாக காணப்படுகிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் கடன் நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கு முடியும் என நம்புகின்றோம்.
ගරු කතානායකතුමනි, අප මෙම අභියෝගය බාර ගන්නා මොහොතේදී රටේ ආර්ථික පදනම දෙදරා ගොස් තිබුණා.
சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்பாடுகளை மீளாய்வு செய்து நாட்டுக்கு தேவையான பிரதிபலன்களை மாத்திரம் பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும்.
කවුරුත් දන්නවා මුහුදු දිග අත්දැකීම. දශක ගණනාවක් පුරා පැවති සාර්ව ආර්ථික අස්ථාවරභාවය හා රාජ්‍ය මූල්‍ය අසමතුලිතතා, ව්‍යුහාත්මක අකාර්යක්ෂමතා සහ පාලනයේ දුර්වලතා හේතුවෙන්.
பொதுச் சேவைகளை விரைவுபடுத்த இ சேவை அறிமுகப்படுத்தப்படும். கிராமிய வறுமையை நீக்குவதற்கு தேசிய வருமானத்தின் பிரதிபலன்களை கிராமிய மட்டங்களுக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்படும்.